ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மோனி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்னான்னு பார்க்கலாம். அந்த அக்கா, எனக்கு ஒரு அக்கா வந்து எஸ்எம்எஸ் அனுப்புனாங்க. ஒரு சிஸ்டருக்காக தான் இந்த வீடியோஸ் போடுறேன் நான். அவங்க பொண்ணுக்கு கலாக்காய் பழம்னா ரொம்ப பிடிக்குமா, அதை போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலான்னு. அது கலாக்காய் பழம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, வாங்க பார்க்க போகலாம். மோனி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கலாக்காய் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க, நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் பஸ்ஸெலாம் போகுது, இருக்குது. வந்துட்டோம். ஸ்கூல் வேன்லாம் போய்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க. ஐயோ இல்லை இருக்கு. அக்கா இல்லைங்கக்கா, அங்கே பாருங்க. கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு. அவங்க பொண்ணுக்கு கேட்டாங்க, ரொம்ப பிடிக்குமா அவங்க பொண்ணுக்கு கலாக்காய் பண்ணால் ரொம்ப பிடிக்குன்னு சொன்னாங்க. இல்லவே இல்லை. இது ஏதோ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதெல்லாம் இல்லவே இல்லை. சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இது. இங்க பாருங்க அக்கா, இது இல்லைங்கக்கா. அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இல்லை வாங்க இன்னொரு இடத்துல போய் பார்க்கலாம் இருக்கான்ட்டு. அப்பா வெறும் முள்ளு செடியாக இருக்குது. ச்சே ஐயோ அப்பா. இல்லவே இல்லை. வாங்க வேறு இடத்துக்கு போகலாம். இப்போ இல்லை உன்னி பழம் பூ, இப்போ ஆவாரம் பூ, இதாங்க ஆவாரம் பூ. அருமையாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குது. பொங்கலுக்கு வந்து இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்கங்க. பொங்கலுக்கெல்லாம் வருவாங்க. பொங்கலுக்கு சீசன்லாம் இங்கே நிறைய பேர் வருவாங்க. வந்து ஆவாரம் பூலாம் பறித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நாங்கள் கேட்போம், எதுக்கு தாத்தான்னு, இதெல்லாம் விற்கிறதுக்குமா அப்படின்னு சொல்லுவார். ஒரு வயசான தாத்தா வருவார். வாங்க வேறு இடத்துக்கு போகலாம். வேறு இடத்துல இருக்கான்னு பார்க்கலாம். அங்கே ஒரு இடம் இருக்குது. இந்த அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போகணும். இங்கே பாருங்களா, இங்கெல்லாம் ஒரு நீல கலர் பூவில் எம்மா அழகழகாக இருக்குதுங்க. ஏ மோனி செல்லக்குட்டி, மோனி தங்கமே வைரமே போ, வழிவிடு மோனி, வழிவிடு. மோனி தான் முன்ன போகுது, மோனி செல்லக்குட்டி தான் முன்ன போகுது. இங்கே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எம்மம் பேர் செடி ஆகுது பாருங்க. அப்பா ஐயோ இல்லைங்களே, ஐயோ களாக்காய் ஒன்றுமே இல்லைங்கக்கா. சே கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, களாக்காய் சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ முண்டுது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த இது ஒன்றே ஒன்று இருக்குது. இது ஒன்று ஒன்று தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எனக்கு பிடிக்கல இதெல்லாம், எனக்கு பழக்கம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் எனக்கு இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. எங்கள் ஊரில் இதெல்லாம் இல்லை. இங்கே நான் கட்டிக்கிட்ட ஊரில் நிறையாவே இருக்குது. எங்கள் வீட்டுக்கார ஊரில் நிறையா இருக்குங்க. நெய்வேலியில் நிறையாவே இருக்குது. அது என்னதுன்னு தெரியலையே. எங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ தான் இருக்குது. கலாக்காய் காய்க்கவே இல்லை. சீசன் முடிஞ்சிச்சானு தெரியல. அது என்ன செடின்னு தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அப்பா இது என்னன்னு தெரியுங்களா? பாருங்க, என்னது இது? பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு தெரில. இங்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக காய்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்ததில்லை. இதுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
கீழே குனிஞ்சு தான் வீடியோஸ் எடுக்க முடியும். பாருங்க, கலாக்காயே இல்லை. சாரிக்கா, உங்களுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். கலாக்காய் இருக்குன்னு வந்தேன், கலாக்காய் இல்லவே இல்லை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் போடுறேன் திருப்பியும் இந்த கலாக்காய் செடியை பற்றி. காய் இல்லைக்கா. சரி ஓகேக்கா, உங்களுக்காக வீடியோ போட்டால் பாருங்கள், கலாக்காய் இல்லை. Bye friends. இந்த மோனி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye.